இலங்கையின் தெற்கே கம்பகா சப்புகஸ்கந்த பிரதேசத்தில் வைத்தியர் ஒருவரின் பரிந்துரை சீட்டின்றி வலி நிவாரணி மருந்துகள் போதைக்கு அடிமையானவர்களுக்கு விற்பனை செய்யப்படுவதாக தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் தனியார் வைத்தியசாலை ஒன்றின் மருந்தாளுநர், தாதி மற்றும் காசாளர் ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வலன மத்திய ஊழல் தடுப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த தனியார் மருத்துவமனையிலிருந்து போதைப்பொருள் பாவனையாளர்களுக்கு விற்பனை செய்ய பயன்படுத்தப்படும் ஐம்பத்தி மூன்று டிராமடோல் மாத்திரைகளும் ஐநூற்றி நாற்பத்தி எட்டு பிரேகாப் லைன் மாத்திரைகளும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. முன்னதாக போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரை வலி நிவாரணி வாங்கும் முகவராக பாவித்து குறித்த இடத்தில் பணிபுரிந்த பெண்கள் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் குறித்த சட்டவிரோத விடயம் தெரிய வந்துள்ளதாக கம்பகா மாவட்ட உணவு மற்றும் மருந்து பரிசோதகர்கள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி விக்ரமசேகர பண்டார தெரிவித்தார். குறித்த ஸ்தாபனம் ஓய்வு பெற்ற மருத்துவருக்கு சொந்தமானது. அத்துடன் களனி பிரிவிற்கு உட்பட்ட சப்புகஸ்கந்த போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட மாகுல தெற்கு பகுதியில் அமைந்துள்ள இந்த தனியார் வைத்தியசாலையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது ஐந்து வகையான வலி நிவாரணி மருந்துகளுடன் கூடிய அறுநூற்றி ஒரு மருந்துகள் மீட்கப்பட்டுள்ளன. இவ்வாறான வலி நிவாரணி மருந்துகளை நீண்ட காலமாக பயன்படுத்தினால் உடல் உறுப்புகளுக்கு பாரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்று விக்ரமசேகர குறிப்பிட்டுள்ளார். இவர்கள் மூலம் இந்த போதைப் பொருட்களை மொத்தமாக விற்பனை செய்து வருவது தெரிய வந்துள்ளது. இந்த மூன்று சந்தேக நபர்களும் கம்பகா மாவட்ட உணவு மற்றும் மருந்து பரிசோதகர் பண்டாரவிடம் ஒப்படைக்கப்பட்டதன் பின்னர் இம்மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மகர நீதவான் நீதிமன்றில் ஆஜராகுமாறு அறிவிக்கப்பட்டு பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டனர். இந்த விடயம் குறித்து முகநூலில் எழுதியுள்ள sinhala நபர் ஒருவர், வடக்கே archchuna ramanathan எனும் தமிழ் வைத்தியர் மருந்து மாஃபியாக்களுக்கு எதிராக தனித்து வீரமாக முன்வந்ததைப் போல தெற்கிலும் இவ்வாறான மருந்து மாஃபியாக்களுக்கு எதிராக மக்கள் வீதிக்கு இறங்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.